பூம்புகாரில் தாக்கினவர்கள் அவர்கள் அந்த பாதையிலும் அந்த வெயிலும் அந்த வெறியிலும் அவர்களுக்கு போதையில் இருந்தார்களோ? நான் எங்களுடைய கிறிஸ்துமஸ் ஆராதனையிலே கிளீன் ஸ்ரீலங்கா இதை பார்த்து கொண்டிருக்கிற இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கிற ஜனாதிபதி அநுர திசகுமாராக சொல்லுகின்றேன், நீங்களும் என்னையும் கிளீன் பண்ணலாம். இன்றைக்கு தியாகி ஐயா அந்த குடவல்ல இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு பொங்கவில்லை. இருக்கும் பொழுது நான் சொன்னேன், டாக்டர் வாக்குவாதம் சண்டைகள் வேண்டாம், எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஒரு முறை ஒன்று இருக்கின்றது. நீங்கள் ஒரு டாக்டர், நீங்கள் ஒரு MS இல்லையா, நீங்கள் ஒரு உயர்ந்த அதிகாரி. கதைத்த போது அந்த டாக்டர் ரஜீவன் டாக்டர் கதைத்த போது அவர் வந்தார். வரும்பொழுது அங்கே ஒரு ஒரு வாய்த்தக்கங்கள் வந்து அடிபாடு சண்டையிலே முடிந்துடும் என்று தான் நான் இருந்தேன். யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலிலே நின்று டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவோட வாசலே நின்று கொஞ்சம் அதிலே பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தது. நான் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை நான் சந்திக்க போனேன்.
வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
வைத்தியர் ராமநாதன் அவர்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த டாக்டர் ரஜீவன் சாவகச்சியில் நடைபெற்ற அந்த சம்பவத்திலே நான் போயிருந்தேன். நான் போகும் பொழுது அங்கே நீங்களும் ஊடகத்தில் நீங்கள் வந்திருந்தீர்கள். வந்திருக்கும் பொழுது அவர்கள் ஒரு பிரச்சனையாக அந்த வந்திருந்த அந்த சீட்டில் யார் இருப்பதுன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வந்தது. அப்பொழுது நான் அந்த இடத்துல உள்ளுக்குள்ளே நான் இருந்து ரஜீவன் டாக்டரோடு கதைத்திருந்தேன். கதைத்த போது அந்த டாக்டர் ரஜீவன் டாக்டர் கதைத்த போது அவர் வந்தார். வரும்பொழுது அங்கே ஒரு ஒரு வாய்த்தக்கங்கள் வந்து அடிபாடு சண்டையிலே முடிந்துடும் என்று தான் நான் இருந்தேன். இருக்கும் பொழுது நான் சொன்னேன், டாக்டர் வாக்குவாதம் சண்டைகள் வேண்டாம், எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஒரு முறை ஒன்று இருக்கின்றது. நீங்கள் ஒரு டாக்டர், நீங்கள் ஒரு MS இல்லையா, நீங்கள் ஒரு உயர்ந்த அதிகாரி. நான் சொன்னேன். எல்லாம் சொல்ல பிற்பாடு அதுக்கு பிறகும் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலிலே நின்று டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவோட வாசலே நின்று கொஞ்சம் அதிலே பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தது. நான் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை நான் சந்திக்க போனேன். அந்த சந்திக்க போன இடத்திலே தான் அவர் சொன்னார், ஃபாதர் நீங்கள் அன்றைக்கும் அங்கே வந்து நீங்கள் தானே, என்னை பற்றி கருத்தீங்க தான், நான் யாரையும் பற்றி யாரையும் நான் சொல்ல தேவையில்லை, எந்த அரசியல் பேரை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய வழிகளிலே நான் எல்லா மதங்களையும் எல்லா மார்க்கங்களையும் நான் மதிக்கிறவனாக இருக்கின்றேன். நான் ஒரு மதவாதியாகவோ இனவாதியாகவோ மொழிவாதியாகவோ நான் பார்க்கப்படவில்லை. இன்றைக்கு தியாகி ஐயா அந்த குடவல்ல இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு பொங்கவில்லை, எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு அந்த உலையிலே அரிசி போடவில்லை, எத்தனை ஏழை குடும்பங்கள் இன்றைக்கு இருக்கின்றார்கள். அந்த ஐயா பற்றி இந்த வந்த துர்ச்செய்திகள் இன்றைக்கு எத்தனை ஊடகத்துக்கூட அந்த வந்த செய்திகள் இன்றைக்கு எத்தனை மக்கள் இன்றைக்கு கண்ணீர் இருக்கின்றார்கள். காலையில் என்னோட இருந்து இருக்கிறார்கள், ஃபாதர் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு பொங்கல் இல்லை, பொங்கையில் பொங்கல் தாங்க, புக்கை தாங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு தான் உணவு கேட்கிறார்கள். நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் பதிவிட்டிருக்கின்றேன். இந்த ஊடகங்களிலிருந்து கேள்விப்பட்டு கேட்கிறவர்கள், ஃபாதர் இந்த பிள்ளைகளை கூப்பிடுங்க ஃபாதர், ஏன் ஃபாதர் நீங்கள் கைகளிலே கடையிலே கையேந்துகிறீர்கள், ஏன் பிச்சை எடுக்கிறீர்கள் ஃபாதர், நாங்கள் உங்களுக்கு உணவு தாரம். ஊடகவியாளர்களோ ஊடகத்திலே போட்டவர்கள் வந்து கேட்கவில்லையே.
இதை பற்றி கதைக்கிறவர்கள், ஃபாதர் நீங்கள் பிச்சை எடுக்க வேண்டாம் ஃபாதர், உங்களிடத்தை வார பிள்ளைகளை கூப்பிடுங்க ஃபாதர், நாங்களும் கூட தாரம் என்று சொல்லவில்லையே. இன்றைக்கும் நான் சாகிறது ரெடியாக இருக்கின்றேன். இன்றைக்கு நான் இந்த உடுப்பை நான் கிழித்து எறிய இருக்கின்றேன். இன்றைக்கும் இலங்கை நாட்டுக்கு மிஷினரிகள் வந்து தங்கள் உயிரை கொளுத்தி எரித்தார்கள். மிஷினரிமார்களை, மிஷினரிகளை கொளுத்தி எரித்தார்கள். அவர்கள் ஏசி காரிலும் ஏசி பங்களாவிலும் கட்டடத்தில் வாழவில்லை. அவருடைய காரிலே கொளுத்தி அவர்கள் மிஷினரி இழித்து கொண்டார்கள். அந்த மிஷினரியின் பாரம் என்ன? இந்த நாட்டினுடைய எந்த உயிரும் இலவச கல்வியை பெற வேண்டும், இலவச உணவுகளை பெற வேண்டும். இன்றைக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல், எத்தனை ஸ்கூல்கள் மிஷினரிகளால் கட்டப்பட்ட மிஷினரிகள். ஆகவே இதற்காக நாங்கள் இன்றைக்கு நாங்கள் மறிக்க ஆயத்தமாக இருக்கின்றோம். நாங்களும் ஏசி கார்களை என்னுடைய பேரில் கொழும்புல வீடு, இஞ்ச வீடு, கொழும்புல சொத்து, இஞ்ச சொத்து, வெளிநாடு சொத்து இருக்குமா இருந்தால் அந்த சொத்தை என் நிலையில் இருந்தும் பறிச்ச நிலை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். கிளீன் ஸ்ரீலங்கா. இதை பார்த்து கொண்டிருக்கிற இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கிற ஜனாதிபதி அநுர திசகுமாராக சொல்லுகின்றேன், நீங்களும் என்னையும் கிளீன் பண்ணலாம். என்னை மாத்திரமல்ல, இதே போல் இருக்கின்ற கொழும்புல வீடு, இஞ்ச வீடு, அங்கே வீடு, அங்கே சொத்து, இஞ்ச சொத்து, என்னுடைய பேரிலே கோடிக்கணக்கான சொத்து இருந்தால் என்னை நீங்கள் பறிமுதல் செய்யுங்கள். நான் ஓடுகிறது ஒரு ஓட்டம் மோட்டார் சைக்கிள். எனக்கு பூம்புகாலே அரச காணிக்குள்ளே தான் ஒரு அம்மா தான் காணியே தந்து, இன்னொரு அம்மா தான் எனக்கு வீடு கட்டி தந்து, மிஷினை தந்து நாங்கள் பூம்புகாலே வாழ்ந்தோம். 10-12 வருஷம், 10 வருஷங்களாக நாங்கள் மிஷினரியாக வாழ்ந்தோம். என்னை அடித்து பூம்புகாலே கொண்டார்கள். இன்றைக்கு அந்த ஸ்கூலை நாங்கள் பூம்புகாரிலே பாடசாலை கட்டுவதற்கு அந்த ரோட்டுகள் வசதி நாங்கள் பூம்புகார் யாரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் பணி செய்திருக்கின்றோம். எங்கள் திருநெல்வேலியிலும் அந்த பால்பல் ஒரு அம்மா, ஒரு விதவை அம்மா தான் எங்களுக்கு அந்த காணியம் தந்தார்கள். நான் பென்ஸ் காரிலேயோ ஏசி காரிலேயோ நான் பெரிய மாடி கட்டத்தில் நான் வாழவில்லை.
பூம்புகாரில் உங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்கள் என்ன காரணத்திற்காக உங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டார்கள்?
என்னுடைய காரியம் நாங்கள் அந்த இடத்திலே நல்லது சொல்லுகின்றோம். போதை தடுப்பிலிருந்து, போதையிலிருந்து கல்வியால் பாதை காட்டுவோம் என்கின்ற பணியை ரெவரண்ட் டாக்டர் வின்சென்ட் பேட்ரிக் அவர்கள் மாற்ற மரக்கட்டளை என்று ஸ்டைல் காலேஜ் பக்கத்தில் அவர்கள் அதை செய்தார்கள். அந்த அவரோடு செய்த ஃபாதர் ஜஸ்டின் அவரை நான் ஒரு ரோட்டில் சந்தித்தேன். அதுக்கு பிறகு நான் அந்த அமைப்புக்கு நான் சென்றேன். அவர்கள் செய்த பணிகளை பார்த்தேன். அவர்கள் பணிகளை பார்த்த ஏற்பாடு அவர்கள் மூலமாக எங்களுக்கு பயிற்சி வழங்கினார்கள். அதுக்கான சான்றிதழ் கொடுத்தார்கள். ஆகவே தொடர்ந்து நாங்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கிற டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கூடாக, அரசாங்க அதிபர்களுக்கு கூடாக நாங்கள் இந்த பணிகளை எந்தெந்த கிராமங்களிலே போதையற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும். அதில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை சிலர் சொல்கிறார்கள், அப்படி அழிஞ்சு போகட்டும், அப்படி செத்து போகட்டும். இல்லை, அவர்களை மீட்க வேண்டும். அந்த பணிகளை செய்தோம், இணைந்து செய்தோம்.
பூம்புகாரில் தாக்கினாக்கள் இப்போ போதை பாவனை மேற்கொள்கிறாங்களா இல்லை?
பூம்புகாரை தாக்கினவர்கள் அவர்கள் அந்த பாதையிலும் அந்த வெயிலும் அந்த வெறியிலும் அவர்களுக்கு போதையில் இருந்தார்களோ? நான் எங்களுடைய கிறிஸ்துமஸ் ஆராதனையிலே வெடிகொளுத்தி போட்டார்கள்.
வெடி கொளுத்தி போட்டார்கள். அந்த வெடி பிள்ளைகளுக்கும் அந்த அம்மாக்களுக்கும் எரிய ஆரம்பித்தது. நான் பொறுமையாக இருந்தேன். ஏன் பொறுமையாக இருந்தேன்?
அதோட உள்ள முறைப்பாடுகள்
முறைப்பாடுகள் பொலிசிலே போடப்பட்டது. என்னை அடித்து செய்னாலே அடித்து தலையிலே அடித்தார்கள். 13 பேர் வந்து என்னை அடித்து கொண்டார்கள். ஐசியூவில் இருந்தேன், கோமாவில் இருந்தேன். இயலாமல் ஆண்டவர் மீண்டும் எனக்கு ஜீவனை தந்தார், உயிரை தந்தார். அவர்களுக்கு வெறி, போதையிலே வெறி, என்னை கொண்டார்கள். என்ன கதைச்சு பேச வேண்டும், என்ன பிரச்சனை கதைச்சு பேச வேண்டும். பாருங்கள், அதுக்கு தான் போலீஸ் இருக்கின்றது.
எத்தனை ஆண்டு கால பகுதியில் நடைபெற்றது?
இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முதல் நடந்த விஷயங்கள். ஆகவே இப்படியான இடங்களிலே நாங்கள் பணி செய்தோம். ஃபாதர் வின்சென்ட் பேட்ரிக் ஃபாதரை மணியந்தோட்டத்தில் வச்சு அடித்து சட்டையை கிழித்தார்கள். சட்டையை கிழித்தார்கள். ஃபாதர் வின்சென்ட் பேட்ரிக் ஃபாதரை மணியந்தோட்டத்தில் வச்சு சட்டையை கிழிச்சு காசை பறிச்சு இருக்கிறார்கள். சாட்சிகள் இருக்கின்றது.
அது தொடர்பான வழக்குகள் என்ன கட்டத்தில் இருக்குது?
நாங்கள் மன்னித்தோம். என்னை பொலிசிலே என்னை அடித்து என்னை எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி விட்டார்கள். எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி வந்திருக்கிறார்கள். நாங்கள் அடித்தது போலதான் எல்லாரும் காசு சேர்த்து வந்து ஃபாதர் கொடுப்போம்னு சொன்னார்கள். நான் சொன்னேன், காசும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஒரு உயிர் போனால் போனதுதான். காசு கொடுத்து வாங்க முடியுமா? வாங்க முடியாது.
நீங்கள் போதைக்கு எதிரான ஒரு செயற்பாட்டை நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது வந்து உங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து நீங்கள் மன்னித்து விடுவது வந்து சமூகத்தில் அவர்கள் மீண்டும் ஒரு போதை வியாபாரங்களை மேற்கொள்வதற்கு உந்து சக்தி அமையாது.
இல்லை இல்லை, நாங்கள் எனக்கு சம்பவம் அடிக்க சம்பவத்தில் தான் நான் மன்னிப்பு கொடுத்தேனே தவிர அவர்களுடைய
உங்களுக்கு அடுத்த சம்பவம் வந்து போதைப் பொருளுக்கான எதிரான ஒரு செயற்பாடுகளை நீங்கள் முன்னெடுக்கிற காரணத்தால் உங்களுக்கு அடித்தேன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஓ
இப்போ அப்படி இருக்க வந்து உங்களுக்கு வந்து தாக்குதல் மேற்கொண்டவர்கள் வந்து அந்த போதைப் பொருளை வந்து வியாபாரம் செய்கிறவர்களாக தானே இருப்பார்கள்.
ஆனாலும் கூட அவர்கள் என்னில வந்து தாக்கம் பண்ணும் போது அவர்கள் யோசிக்கவில்லை. அவர்கள் ஏன் யோசிக்கவில்லை என்று சொன்னால், யார் ஒரு ஆட்கள் சொல்லப்பட்ட கருத்துக்களை வச்சு என் மேல் முரண்பாடுகள் இருக்கின்றன இல்லையா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ரெண்டு கூட்டம் இருந்தது. ஒன்று ஏற்றுக்கொண்ட கூட்டம் இருந்தது, ஒன்று சிறுவர் அரைஞ்ச கூட்டம் இருக்கின்றது. அதுக்காக நாங்கள் என்ன செய்கின்றோம்? இல்லை, உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கின்றது, ஞானம் இருக்கின்றது, பிரச்சனையா வாருங்கள் கதைப்போம். போலீஸ் இருக்கின்றது, சட்டம் இருக்கின்றது, பிரச்சனை கதைப்போம். தவறான விதத்தோடு மனுஷனை நாங்கள் தவறுபடுத்த முடியாது, குற்றம் சாட்ட முடியாது.
இப்ப நீங்க உதவி செய்யறன்ற அந்த காரணத்திற்காக நிறைய பேர்ட நிதி சேகரிப்பு மேற்கொள்றீங்கன்னு நீங்களே சொல்றீங்க.
ஓ,
ஏற்கனவே உங்களை சொல்லப்பட்டால் நீங்களே அதை ஒத்துக்கொள்றீங்க, நிதி சேகரிக்கிறீங்க.
ஒத்துக்கொள்கிறோம்.
இந்த உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த நிதி சேகரிப்பில் ஈடுபடுகின்ற பொழுது நிதி இந்த பங்களிப்பு செய்தவர்களுக்கான அந்த அவர்கள் தொடர்பான பொறுப்பு கூறல் எப்படி மேற்கொள்றீங்க?
உள்ளவிடம் இருந்துட்டா தான் வேண்டி கொடுக்கின்றோம். நிதி பங்களிப்பாக கொடுக்கின்றார்கள், நன்கொடையாக கொடுக்கின்றார்கள்.
நீங்க எவ்வளவு செலவழிக்கிறீங்கன்ற கணக்குகள்லாம் காட்டப்படுதா இல்லாட்டிக்கு
இல்லை, இப்படித்தானே இப்போ சில பேர் வந்து உரிமையாளர்கள் பொருட்களாக கொண்டு தருகின்றார்கள், தாங்களாகவே கையில் கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். இப்போ நான் கூடுதலாக என்னுடைய பணியிலே சொல்லுகின்றது, நீங்களாகவே வந்து உங்களுடைய கைகளாலே கொண்டு வந்து கொடுங்கள். ஏனென்றால் காசை நாங்கள் வாங்கினால் அதுக்குரிய நாங்கள் கணக்கு காட்ட வேண்டும்.
நீங்க காசு இல்லையா?
இல்லை, காசு வாங்குறது இல்லை. யாராவது விரும்பி தந்தால் அதுக்குரிய சாமான்கள் நாங்கள் பக்கத்தில் வாங்கி கொண்டு கொண்டு கொடுக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் புக் ஒன்று வச்சிருக்கின்றோம், அதில் பதிப்பு நாங்கள் பதிஞ்சு வச்சிருக்கின்றோம். அப்படி ஒரு சின்ன சின்ன இதுகள் தரும் பொழுது நாங்கள் அதை சேர்த்து தான் வாங்க முடியும். பெருசாக எங்களுக்கு தரும் பொழுது நீங்கள் வாங்குவோம். ஏனென்றால் இப்படியாக பல இன்னங்கள் எங்களுக்கு முன்பாக நடைபெற்ற பிரச்சனைகளுக்கு அனுபவமாக இருக்கின்றது. அதனால நாங்கள் ஒவ்வொரு சொல்லுவோம், நீங்கள் வார நீங்கள் உங்களுடைய பொருளை கொண்டு வாருங்கள்.
நீங்க இப்ப என்ன எதிர்பார்க்குறீங்க இந்த ஊடக சந்திப்பு மூலமா?
இல்லை, இப்படித்தானே நான் ஒரு சமயம் என்ன சொல்லுவேன்னு சொன்னால், எங்களுடைய பணியை நீங்கள் விசாரிக்க வேண்டும், எங்களை கேட்க வேண்டும்.
என்ன சொல்ல?
கேட்டு போட்டு எங்களுடைய இன்றைய கூட நாளைக்கு தைப்பொங்கல் விழாவை கூட முன்னிட்டு ஒரு கடைக்காரராய் சொல்லியிருக்கிறார், ஃபாதர் நாங்கள் சாப்பாடு கொண்டு வரோம், பிள்ளைகளுக்கு பேக் கொண்டு வரோம், சப்பாத்து கொண்டு வரோம், சந்தோஷம் கொண்டு வந்து கொடுங்கள். சில இடங்களில் போனால் காசு தான் கொடுப்பா, காசு தான் கேட்பார்கள். எங்களோட மிஷன் அப்படி இல்லை, நீங்கள் உங்களோட கையால் கொண்டு வந்து உங்களோட கையால் கொடுங்க.
என்ன முறையில் வந்து நீங்கள் அந்த பயனாளிகளை தெரிவு செய்கிறீர்கள் அல்லது?
எங்களுடைய பயனாளிகள் ஒவ்வொரு ஒரு கிராமங்களிலும் இருக்கிறார்கள்.
எங்கே இருக்கணும் அந்த பிள்ளைகள்?
நாங்கள் இருக்கிற மிஷனை சுற்றியும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதை தொட்டு பொம்மைவழி, கல் உண்டாய் போன்ற கஷ்டப்பட்ட வறுமையாக இருக்கின்ற பிள்ளைகள் நாங்கள் தேடி போய் சந்தித்து நாங்கள் கதைக்கின்றோம். டீச்சர் நாங்கள் கால் பண்ணுறார்கள். அங்கே நாங்கள் 30 பிள்ளைகள் ஒரு வில்லேஜில் கஷ்டப்பட்டிருக்கிற வறுமை இருக்கிற பிள்ளை 30 பிள்ளைகளையும் அங்கே பொறுப்பாக அந்த வில்லேஜில் இருக்கின்ற படித்த ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் படிப்பிக்கின்றோம் அந்த கிராமத்திலே. இப்போ பொம்மை வழியிலே பார்ப்போமா இருந்தால் பொம்மை வழியிலே ஒரு டீச்சரை நாங்கள் போடுகின்றோம். 2 டீச்சர்ஸை போட்டு 30 பிள்ளைகளை வச்சு நாங்கள் இலவசமாக படிப்பிக்கின்றோம். இலவசமான கல்வி எல்லாமே நாங்கள் இலவசமாக கொடுக்கின்றோம். அப்போ இலவசமாக கொடுக்கிற பொழுது உங்களைப் போல நன்கொடையாக எங்களுக்கு உதவி செய்கிறார்கள்.
அப்படியே நேரத்தில் ஒரு குற்றச்சாட்டை சிவசேனை அமைப்பு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. இந்த பொருட்கள் வழங்கி மத மாற்றத்தை ஊக்குவிக்கிற ஒரு செயற்பாடு ஒன்று இடம்பெறுவதாக பல காலகட்டத்தில் குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஆகவே என்னுடைய பணிகளிலே அப்படி ஏதாவது நடந்தால் நீங்கள் அதை சொல்லலாம். நான் எப்பவுமே ஒரு மதவாதியாகவோ மதம் சார்ந்த விடயங்கள் நான் முன்னெடுப்பவன் அல்ல. இதனாலே தான் என்னை போல் இருக்கிறவர்களுக்கான மத போதர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னவென்றால், இவர் எல்லாரோடையும் அன்பாயிருக்கிறாரே, எல்லா மக்களும் எல்லா நிகழ்விலையும். இப்போ எங்களுடைய மிஷனில் கிறிஸ்மஸ் விழா நடக்குமா இருந்தால் கிறிஸ்மஸ் வந்து ஒரு கிறிஸ்தவ நிகழ்வு தானே. அதிலே ஹிந்து பிள்ளைகள், முஸ்லீம் பிள்ளைகள், நாவுக்கு இருக்கிற சிங்கள பிள்ளைகள், சிங்கள டீச்சர் எல்லாரும் வந்து அவர்கள் சிங்கள பாட்டும் பாடுகிறார்கள், தமிழ் பாட்டுகளும் ஆடுகிறார்கள். எல்லாமே நான் அதில் வந்து நான் இல்லை இது கிறிஸ்மஸ் தான், நீங்கள் வேத பாட்டு தான் பாட வேணும், வேத நிகழ்ச்சியாக பாடணும், எனக்கு அந்த ரைட்ஸ் இல்லை, எனக்கு இல்லை. எனக்கு விருப்பம் அந்த பிள்ளை எந்த இடத்தில் எந்த மகிழ்ச்சி செய்ய போகணுமோ அதில் நாங்கள் மகிழ்ச்சி விடுகிறோம். நாங்கள் பிஞ்சு மனங்கள் நாங்கள் நஞ்சை விதைக்க விரும்பவில்லை. பாடசாலைக்கு நாங்கள் போகிறோம், பாடசாலைக்கு பிள்ளைகள் போகிறார்கள். அந்த பாடசாலை பிள்ளைகளிலே இருக்கின்ற ஹிந்து பிள்ளை படிக்குது, கிறிஸ்தவ பிள்ளை படிக்குது, முஸ்லீம் பிள்ளை படிக்குது. அதில் நாங்கள் பாகுபாடு பார்க்க முடியாதே, பாகுபாடு பார்க்க முடியாதே. என்ற எஃபிலவே பார்க்க முடியும். சாட்சியிலார் சொல்லுவார்கள், நான் எல்லோரும் பயணிக்கிறவர்கள், நாங்கள் எல்லோரும் நாங்கள் நேசிக்கின்றோம். இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம்.
சரி.